Hi everyone. So round த்ரீக்கு இங்கே ஒரு நல்ல வாய்ப்புங்க. ரவுண்ட் த்ரீயில் மொத்தம் ஒரு லட்சம் பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஒரு லட்சம் பேரா? இதில் எவ்வளோ பேர் ஆப்சன்டீஸ் ஆக போகிறாங்க, எல்லா விவரமும் நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அண்ட் ஒரு கண்டிப்பாக சொல்கிறேங்க, ரவுண்ட் த்ரீக்கு வந்து நான் வாய்ப்பு இல்லைன்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ரவுண்டு ஒனில் விட்ட தவறுகளும் அண்ட் ரவுண்ட் ரவுண்ட் டூ பண்ண தவறுனாலையும் ரவுண்ட் த்ரீக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் நிறைய அட்வான்டேஜ் இதில் இதில் பேச போகிற ரவுண்ட் த்ரீ பற்றி. ஏன்னா ரவுண்ட் த்ரீக்கு இன்னுமே சீட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சீட் இருக்குது. நம்ம அமைச்சர் சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சீட்டு இருக்குங்க. ஏன்னா சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இன்னுமே நிறைய காலேஜில் சீட்டு இருக்குதுங்க. என்ன இந்த சிஎஸ்சி இசி மட்டும் டயர் ஒன் டயர் டூ காலேஜில் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க. அந்த லிஸ்ட்டு வந்து மத்தியானம் நான் போடுறேன், எதில் வந்து சிஎஸ்சியும் இசியும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஏன்னா முழு டேட்டா நம்ம இந்த T N E A two thousand twenty ஃபோரில் என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஒன்னில் என்ன நடந்துச்சு, ரவுண்ட் டூவில் என்ன நடந்துச்சு, ரவுண்டு த்ரீயில் வந்து எவ்வளோ வாய்ப்பு இருக்குதுன்னு இந்த டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிப்போர்ட்டை தான் பார்க்க போகிறோம். இது அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்த ரிப்போர்ட் தான். ஸோ அதனால் எதுவுமே வந்து ஒளிவு மறைவு கிடையாது. அண்ட் ரெண்டாவது, இது ரவுண்ட் த்ரீ நல்லா கூர்ந்து கவனிக்கணும், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா, இனிமேலாவது ஒழுக்கமாக வீடியோஸை பார்த்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், ரவுண்ட் த்ரீயோட சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு கால் பண்ணுங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு. Thank you. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ஒன் அப்படிங்கிறது பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் போய் சேர்ந்துட்டாங்க, காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வந்து கவுன்சிலிங் பண்ணாங்க. அதில் வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் போய் சேர்ந்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ரவுண்ட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட், இப்போ ரவுண்ட் டூவோட ரிப்போர்ட், முழு ரிப்போர்ட்டை பார்க்கலாம். எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் ஜென்ரலில். இதில் சாய்ஸ் ஃபில் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது. ஆப்சன்டீஸ் பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு பேர். ஸோ ரவுண்டு த்ரீலையும் நமக்கு வந்து ஒரு லட்சம் பேருன்னு சொல்கிறத விட அதில் இருபத்தஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆயிடுவாங்கிறது இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா ரவுண்டு ஒன்னில் கூட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது பேர் ஆப்சென்ட் ஆனாங்க. அதனால் மொத்த ஆப்சென்ட்டுன்னு கணக்கு வச்சாலே ஒரு இருபதாயிரம் பேர் இப்போவே கணக்கு வருது, சரிங்களா? நம்பர் ஆஃப் அலாட்மெண்ட்ஸ் வந்து அதாவது எவ்வளோ பேர்த்துக்கு காலேஜ் கிடச்சிது, மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருப்பாங்க, நாலாவது நாள் என்ன காலேஜுன்னு கிடைக்கும். அது எவ்வளோ பேருக்கு கிடச்சுன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு அந்த காலேஜ் கிடச்சிது. என்ன காலேஜுன்னு வந்திருக்கும். இதில் not allotted, காலேஜே எதுவுமே அலாட் ஆகாதவங்க, அதாவது சாய்ஸ் ஃபில்லிங் தவறெல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, காலேஜே வந்து காலேஜும் அலாட் ஆயிருக்காது, பிரான்ச் அலாட் ஆயிருக்காது. ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கு எதுவுமே கிடைக்கல, not allotted. So இது ரொம்ப ரொம்ப குரூஷியலான நம்பர். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் தவறுதலாக பண்ணியிருக்காங்க. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க எவ்வளோ பேர் பாருங்கள், பதினோராயிரத்தி எட்நூற்றம்பத்தோரு பேர் ஜென்ரலில்.
அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்க இவங்க முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது பேர். பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த முப்பத்தோராயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது பேர் அஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க, இருபத்தாந்தேதி முடி அவங்க போய் ரிப்போர்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். அதில் வேக்கண்ட் ஆகிறது கண்டிப்பாக அப்வோர்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். யாரெல்லாம் அப்வோர்டு கொடுக்குறாங்களோ அதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதுலேயும் ரிப்போர்ட் பண்ணாதவங்க ரவுண்ட் த்ரீக்கு வேக்கண்ட்டாக வந்து அமையும். டிக்ளைன் பண்ணவங்க, அதாவது decline upward, decline next round. இதில் டிக்ளைன் நெக்ஸ்ட் ரவுண்டு கொடுத்தவங்க அடுத்த ரவுண்டு தான் வந்தாகணும், மூணாவது ரவுண்டுக்கு. டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தவங்க அப்வோர்டை கிடைக்கலன்னா அடுத்த ரவுண்டு வருவாங்க. ஸோ எவ்வளோ டிக்ளைன் கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு பேர் டிக்ளைன் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கலன்னு டிக்ளைன் கொடுத்து அடுத்த ரவுண்டு போக நினச்சிருக்காங்க, அப்வோர்டில் பார்க்க நினச்சிருக்காங்க. என்னன்னு எனக்கு புரியல. ஏன் அப்புறம் நீங்கள் விரும்பி தானே போட்டிருப்பீங்க சாய்ஸ் ஃபில்லிங்க. ஸோ இது வந்து ரவுண்ட் டூ பண்ண மேஜர் மிஸ்டேக். இதுவும் இந்த not allotted வந்தவங்களும் சரிங்களா, இது ரவுண்ட் த்ரீ பண்ணிடக்கூடாது. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் எடுத்திங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட் ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணவங்க எட்டாயிரத்தி எட் எழுநூற்றி முப்பத்தெட்டு பேர். நம்பர் ஆஃப் அலாட்மெண்ட்ஸ், அதாவது காலேஜ் கிடச்சவங்க எவ்வளோ பேர்னா ஏழாயிரத்தி எட்நூற்றம்பத்தி நாலு பேர். நான் ஆப்சன்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பத்தாறு பேர் எதுவுமே ஆப்ஷன் சாய்ஸ் ஃபில்லே பண்ணல. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க நல்லா கேட்டுக்கோங்க, அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு பேர். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து காலேஜில் போய் சேரணும்னு நினைக்கிறவங்க ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு பேர். Not allotted, அதாவது எந்த காலேஜுமே கிடைக்காதமா ஒரு உள்ள சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக பண்ணி அவங்க வந்து எட்நூற்றி எண்பத்தி நாலு பேர். டிக்ளைன் கொடுத்தவங்க, அதாவது இந்த காலேஜ் வந்திருக்கு எனக்கு வேண்டாம், நான் அப்வோர்டில் பார்க்குறேன் இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போய் பார்க்குறேன்னு சொல்கிறவங்க எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர். மொத்தத்தில் இந்த டேட்டாவை பார்க்கும்போது ஒரு விஷயம் புரியுது, இது வந்து ரவுண்ட் த்ரீக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ஏன்னா இந்த மிஸ்டேக் ரவுண்ட் த்ரீ பண்ணிடக்கூடாது, ஓகேவா? இப்போ டோட்டலாக என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எவ்வளோ பேர் போய் காலேஜில் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூக்கு டோட்டலாக வந்து ஜாயிண்ட் அப்படிங்கிறது, ஏன்னா ரவுண்டு ஒனில் உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நான் சொல்லிட்டேன், ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ ரவுண்ட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க seven point five reservation plus ஜென்ரலில் plus பண்ணி இங்கே நான் போட்டிருக்கேன். மொத்தமாக ஜாயிண்டு, ஏன்னா அவங்க போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல, அதில் ஒரு ஆயிரம் பேர் ரிப்போர்ட் பண்ணாமல் கூட போகலாம். ஆனால் மொத்தமாக இப்போ தோராயமாக கணிக்கப்பட்டது ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொம்போது பேர் வந்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. Round one plus round two. Round two upward ரிசல்ட்டுக்கு wait பண்ணுறவங்க, அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரலும் பதிமூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் வெயிட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்ன ஆகும்னு நம்ம பார்க்கணும். அப்வேர்டில் இவங்கெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்தவங்க, அதான் அக்செப்ட் கொடுத்துட்டாங்களே, சரிங்களா, அக்செப்ட் கொடுத்துட்டாங்களே, இவங்களுக்கு வெயிட் பண்ணுவாங்க. அக்செப்ட் கொடுத்துட்டாங்க, ஆனால் அப்வேர்டில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்பாங்க, கிடச்சுன்னு எடுத்துக்குவாங்க, இல்லை அக்செப்ட் பண்ணதே கிடைக்கும். ஆனால் இதில் எவ்வளோ பேர் ரிப்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல, ரிப்போர்ட் பண்ணாமல் கூட போவாங்க. ஸோ மொத்தமாக இப்போதைக்கு சீட் எடுத்துட்டாங்கன்னே வச்சுக்குவோம், இவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கல்ல, இவங்களும் இவங்களும் சேர்த்து எழுபதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு பேர் காலேஜில் டோட்டலாக சீட்டு எடுத்துட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. இப்போது தோராயமாக, ஏன்னா ரவுண்ட் த்ரீக்கு ஒரு வழி உண்டாக்கணும்ல, அதுக்காக நான் இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன். எழுபதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு பேர் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ ரவுண்டு த்ரீயில் எப்படி ஒரு வாய்ப்பு உண்டாயிருக்கு பாருங்கள். நமக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சீட்டுன்னு சொன்னார் அமைச்சர். ஒரு வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இது போக இன்னுமே எவ்வளோ இருக்குன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சீட் இருக்கும். ஸோ இவ்வளோ சீட் இருக்குது, எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க? ரவுண்டு த்ரீல பங்கேற்க போகிறவங்க தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேர் தான் ஜென்ரல். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர். ஆக்சுவலாக இந்த தொள்ள தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேரில் தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருப்பாங்க. அப்போ மொத்தமாக தொள்ள தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பேருன்னு சொல்லிக்கலாம். டிக்ளைன் இன் ரவுண்ட் டூ, அதாவது ரவுண்ட் டூவில் டிக்ளைன் கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா? அவங்க வந்து டிக்ளைன் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்தவங்க ஓகே வந்துடுவாங்க ரவுண்ட் த்ரீக்கு. டிக்ளைன் பண்ணி அப்போடு கொடுத்தவங்க கிடைக்கலன்னா அடுத்த ரவுண்டு தானே வருவாங்க. எதுக்கும் நான் டிக்ளைன் பண்ணவங்க எல்லாத்தையும் நான் சேர்த்திக்கிறேன். பதிமூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு பேர் டிக்ளைன் பண்ணியிருக்காங்க, அவங்களும் ரவுண்ட் த்ரீக்கு தான் வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Not allotted வந்தவங்க ரவுண்ட் டூவில் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது பேர் not allotted. So இவங்க எல்லாருமே ரவுண்ட் த்ரீல தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க, வாய்ப்பு கிடைக்கும். Not allotted வந்து என்ன பண்ணுவாங்க, அப்வர்டில் ஒரு வாய்ப்பு இருக்கான்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அதில் கிடைக்கலாம், ரவுண்ட் த்ரீல தானே வருவாங்க. அதில் கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு கம்மி தான். எல்லாம் பெரிய பெரிய காலேஜ் போட்டு தான் not allotted வந்திருக்குது. என்னத்தை சொல்கிறதுங்க, கட் ஆஃப் நூற்றம்பது மார்க் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய காலேஜ் போட்டுட்டு அது கிடைக்கலன்னா நம்ம நம்ம கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி போடணும்னு எத்தனை வாட்டி சொல்கிறது? ஸோ ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்பது பேர் not allotted. இவங்க எல்லாருமே ரவுண்ட் த்ரீ தான் வருவாங்க. மொத்தத்தில் ரவுண்ட் த்ரீயில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு பேர். இது வந்து அப்ராக்சிமேட் நம்பர் தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த டிக்ளைனில் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு எதாவது கிடைக்கலாம். இல்லை not alert வந்தவங்க அப்போர்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அதாவது அவங்க சாய்ஸஸ் ஏதாவது இருக்கான்னு கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும், அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் யாருக்காவது கிடச்சா போயிடுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் அக்செப்டன் அப்போர்டும் ஜாயின் ரவுண்ட் டூவில் ஜாயின் பண்ண போகிறவங்க, ரவுண்ட் டூவில் ஜாயின் பண்ண போகிறவங்க யாராவது ரிப்போர்ட் பண்ணாமல் போனால் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸ் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது, நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பட் இது வந்து ஒரு நல்ல செய்தி. மிஞ்சி மிஞ்சி போனால் இங்கே ஒரு அஞ்சாயிரம் சீட்டு, அஞ்சாயிரத்துலேருந்து ஒரு நாலாயிரம் சீட்டு வேணால் வந்து வேக்கண்ட் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சீட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன், இது பெரிய நம்பர், நிறைய சீட் இருக்குது. ஆனால் நல்ல காலேஜில் சீட் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் கூத்தே. என்னென்னா டயர் ஒன் கல்லூரி ஒரு முப்பது கல்லூரி, டயர் டூவில் வந்து ஒரு முப்பது முப்பதுலேருந்து ஒரு நாற்பது கல்லூரிகள். இந்த கல்லூரியில் கண்டிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸி முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா மாணவர்கள் விரும்புகிறது ஃபுல்லாக computer science easy, computer science computer science சுத்தமாக இருக்காது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலைடு கோர்சஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் ஏடிஎஸ், ஏஎம்எல், சைபர் செக்யூரிட்டி இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டால் சைபர் செக்யூரிட்டி சீட்டே கம்மியாக தான் வச்சுருப்பாங்க எல்லா காலேஜிலும், அதுவும் முடிஞ்சிருக்கும். ஏடிஎஸ் ஏஎம்எல் வேணால் டயர் டூவில் ஏதாவது இருக்கலாம். ஆனால் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு டயர் டூவில் இன்னுமே சீட் இருக்கும். எம்பிசி பிசி ஓசி பி பிசிஎம்க்கெல்லாம் சீட்டே இருக்காது. டயர் த்ரீல இருக்குமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. Computer science seat, C S C seat, allied கோர்சஸில் CSC சீட்டும் இசி சீட்டும் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கும். இது வந்து உண்மையான இது.
மத்தியானம் வந்து ஒரு வீடியோ போடுறேன், எது எதெல்லாம் காலியாக இருக்கும், ஐ மீன் சீட்டே முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற கல்லூரியெல்லாம் போடுறேன். அப்போ உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், ஓ இதில் சீட் கிடைக்காது, நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது கரெக்டான காலேஜை நம்ம எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் எக்ஸாக்டாக நமக்கு எப்போ தெரியும்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணாந்தேதி வரக்கூடிய வேக்கன்சி லிஸ்ட்டில் தெரியும். வேக்கன்சி லிஸ்ட்டு வந்த உடனே பார்ப்போம். இப்போது அடுத்தடுத்த வீடியோவில் போன வருஷத்தோட வேக்கன்சி லிஸ்ட்டு வச்சு பார்ப்போம் என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடந்துச்சுன்னு. அதை கம்பேர் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கம்பேர் பண்ணலாம். ஆனால் ஒன்று மட்டும் கம்பேர் பண்ணக்கூடாது. நீங்கள் டிஎன்இஏ வெப்சைட்டில் போன வருஷம் கட் ஆஃப் பார்க்குறீங்களே, நான் போ ஒரு வீடியோ போட்டேன், அது எவனுமே மதிக்கலை. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி போட்டேன், போன வருஷம் கட் ஆஃப் நம்பி நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாமா? எக்ஸாக்டாக நம்பக்கூடாதுங்க. ஏன்னா கட் ஆஃப் வந்து வேரி ஆகுதுல்ல. மேக்ஸ் இந்த தடவை ஈஸியாக கேட்டுட்டாங்க, அப்போ கட் ஆஃப் என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. அப்போது அதுக்கு இதுக்கு வேரியேஷன் இருக்குல்ல, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. இருந்துமே மதிக்காமல் போன வருஷம் நூற்றி முப்பது கிடச்ச கல்லூரிகள் இந்த வருஷம் நூற்றம்பதுக்கு எடுத்திருக்கான் ஒரு பையன். ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. இது வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, நூற்றி தொண்ணூற்றி ஆறு எடுத்த ஒரு பையன் ரவுண்டு ஒன்னில் அவன் நாட் அலர்ட்டர்னு வந்து திரும்ப ரவுண்ட் டூக்கு வந்து செராமிக் டெக்னாலஜி ஏசிடி கிடச்சிருக்கு ரவுண்ட் டூவில். அதையும் டிக்ளைன் பண்ணி இப்போ ரவுண்ட் த்ரீக்கு நிற்கிறான். இவனெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது? வாய்ப்பு கிடச்சுமே சில மாணவர்கள் தவற விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்காங்க. அண்ட் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த டிஎன்ஏ வெப்சைட்டில் ப்ரீவியஸ் கட்டாக பார்க்குறீங்க, மெக்கானிக்கல் சிவில் வேணால் ஓகேங்க, பட் ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் இந்த வருஷம் நல்லா மாறி இருக்குது. நீங்கள் நூற்றி முப்பதுக்கு போன வருஷம் கிடச்சாலே அது கிடைக்காதுன்னு தான் அர்த்தம் ரவுண்ட் த்ரீக்கு. ஏன்னா நூற்றம்பதுக்கே இந்த வருஷம் கிடைக்கிது அது. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து ரவுண்ட் டூ அனுபவித்த ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க இருபது மார்க்லாம் வேரி ஆயிருக்கு சார் அப்படின்னு. உண்மை தான் அது. ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் ரவுண்ட் த்ரீ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு கால் பண்ணுங்கள். ரிப்போர்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.